இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அயன் டெஃபிஷியன்சி அனிமியா, அதாவது இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை. நிறைய டைப்பில் அனிமியா இருக்குது. அதில் இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்துட்டு ரொம்ப காமனான டைப். இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவில் என்ன குறைபாடு இருக்கும் அப்படின்னா ரெட் பிளட் செல்ஸ், நல்ல ஹெல்த்தியான ரெட் பிளட் செல்ஸ் வந்துட்டு ரொம்ப குறைவானதாக இருக்கும். இந்த ஆர்பிசி நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனை வந்துட்டு உடம்போட எல்லா பாகத்துக்கும் எல்லா டிஷ்யூஸ்க்கும் வந்துட்டு கொண்டு போகுது. அயன் டெஃபிஷியன்சி அனிமியா இதில் பேரில் இருக்க மாதிரியே இதில் என்ன வந்து டெஃபிஷியண்ட்டாக, அதாவது குறைவாக இருக்கும் அப்படின்னா அயன் தான் குறைவாக இருக்கும். ஸோ இந்த அயன் நம்மளோட பிளட்டில் என்ன பண்ணுது அப்படின்னா இது வந்து ஆர்பிசியில் இருக்க ஹீமோக்ளோபின் அப்படின்ற ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹீமோக்ளோபின் தான் வந்து ஆக்சிஜனை வந்து டிஷ்யூஸ்க்கு எடுத்துகிட்டு போகுது. இதனால தான் அயன் டெஃபிஷியன்சி அனிமியா இருக்கவங்களுக்கு வந்து ஷார்ட் பிரெத் இருக்கும் அண்ட் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. மோஸ்ட்டாக இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவை ட்ரீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அயன் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலே போதும். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது இன்டர்னல் ப்ளீடிங் எதுவும் ஆகுது அப்படின்னா உங்களோட டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவுக்கு என்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும்? ஸ்டார்டிங்கில் அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து வரும்போது அது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால பெருசாக வந்து நம்மளுக்கு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எதுவும் தெரியாது. இதே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விடும்போது இந்த அனிமியா வந்து ஒர்சன் ஆகும்போது நிறைய சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் வந்து வரும். அதெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதிகமான சோர்வு, வீக்னஸ், வெளிரிய தோல் அதாவது பேல் ஸ்கின், நெஞ்சு வலி அண்ட் ப்ரீத்திங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நம்மளோட ஹார்ட் பீட் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். தலைவலி, தலை சுற்றல், நம்மளோட கை மற்றும் பாதங்கள் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும் அண்ட் நாக்கு வறட்சி இருக்கும். உடையக்கூடிய நகங்கள் அதாவது நெயில்ஸ் வந்து ரொம்ப பிரிட்டிலாக இருக்கும். வழக்கமாக இல்லாமல் ஏதாவது நான் நியூட்ரிட்டிவ் சப்ஸ்டன்சஸ் வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கு வந்து கிரேவிங் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஐஸு, மண், சாம்பல், ஏதாவது பென்சில் குச்சி, அதுக்கப்புறம் வந்து சாக் பீஸு, ஸ்டார்ச்சில் வந்து அரிசி, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ணுன்னு இருக்கும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்து பசி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். காரணங்கள், அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்துட்டு எதனால் வருது? உங்களோட உடம்புல ஹீமோக்ளோபின் அதாவது ஹெச்பியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு போதுமான அளவு அயன் இல்லைன்னா அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வருது. ஹீமோக்ளோபின் ஹெச்பி வந்து நம்ம உடம்புல என்ன பண்ணுது? ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பிளட்டுக்கு ரெட் கலரை கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூஸ்க்கு வந்து ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகுது. அயன் வந்து உங்கள் உடம்புல போதுமான அளவு இல்லைனாலும் இல்லை அயன் லாஸ் ஆகுது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து வரும். ஸோ வேறு எதனால அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வருது? ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பிளட் லாஸ். விமனுக்கு ஏதாவது ஹெவி பீரியடாக இருக்குது, அதாவது மென்சுரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ளோ ஆகுது அப்படின்னா பிளட்டு வந்து லாஸ் ஆகும். அதே சமயத்தில் அயனும் வந்து லாஸ் ஆகும். Peptic ulcer, hiatal hernia, colon polyp or colorectal cancer.
இதிலெல்லாம் ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப நாளாகவும் பிளட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங். சில பெயின் ரிலீவர்ஸ் வந்துட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஆஸ்பிரின், இது வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனாலவும் அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வந்து வரலாம். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா உங்களோட டயட், அதாவது நீங்கள் எடுத்துக்கிற உணவில் வந்துட்டு அயன் குறைபாடு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரலாம். எக்ஸாம்பிளுக்கு meat, egg, green leafy vegetables and iron fortified food, இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கும் போது இந்த அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். தேர்டு ரீசன் என்ன அப்படின்னா வந்துட்டு அயன் சத்தை வந்து அப்சர்வ் பண்ண முடியாத கண்டிஷன் இருந்துச்சுன்னா அதனால் அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும். ஃபுட்டில் இருந்து அயன் எப்படி பிளட்டுக்கு போகும் அப்படின்னா ஸ்மால் இன்டெஸ்டின் மூலமாக. இப்போது ஸ்மால் இன்டெஸ்டைனில், அதாவது இன்டெஸ்டைன் டிஸார்டர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எக்ஸாம்பிளுக்கு சீலியாக் டிசீஸ், இந்த மாதிரி இருக்கும்போது நியூட்ரியன்ஸை வந்துட்டு இன்டெஸ்டைன் அப்சார்ப் பண்ணாது. ஸோ அப்போ அயனையும் அப்சார்ப் பண்ணாது. அப்போ வந்து நம்மளுக்கு அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்துடும். ஃபோர்த் ரீசன் என்ன அப்படின்னா ப்ரெக்னென்சி. ப்ரெக்னென்சி அப்போ வந்துட்டு அயன் சப்ளிமெண்ட் எடுத்துக்காத கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வந்துடும். யாருக்கெல்லாம் அயன் டெஃபிஷியன்சி அனீமியா அதிகமாக வரும்? First one women. விமனுக்கு மென்சஸ்னால அதிகமாக அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும். ஏன்னா அங்கே வந்து பிளட் லாஸ் வந்து நிறைய இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே இந்த அயன் டெஃபிஷியன்சி அனீமியாவுக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ரிஸ்க் இருக்கும், அதனால வரும். செகண்ட் ஒன் யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னா குழந்தைகளுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபன்ட்ஸ், பிறந்த குழந்தை வந்துட்டு ஏதோ குறை பிரசவத்தில் பிறந்தாலோ, இல்லை லோ பர்த் வெயிட்டோட பிறந்தாலோ, இல்லை தாய்ப்பாலில் வந்துட்டு அயன் வந்து குழந்தைக்கு சரியாக கிடைக்கல அப்படின்னாலும் அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும். இதே வளரும் குழந்தைகளுக்கு அவங்க வளரும் போது அவங்களுக்கு நிறைய அயன் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அவங்க ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும். தேர்ட் ஒன் யாருக்கு வந்து அதிகமாக வரும் அப்படின்னா வெஜிடேரியன்ஸ்க்கு அயன் டெஃபிஷியன்சி அனீமியா அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா அவங்க மீட் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அதனால இவங்களுக்கு ஐடிஏ வந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஃபோர்த் ஒன் அடிக்கடி வந்து பிளட் டொனேஷன், அதாவது இரத்த தானம் செய்கிறவங்களுக்கு இந்த அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும். இப்போ உங்களுக்கு வந்து லோ ஹெச்பி, அதாவது ஹீமோக்ளோபின் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இரத்த தானம் செய்யக்கூடாது. காம்ப்ளிகேஷன்ஸ், அயன் டெஃபிஷியன்சி அனீமியானால என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். அயன் டெஃபிஷியன்சி அனீமியா மைல்டாக இருக்கும்போது எந்த பெருசாக ஒன்றும் எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. இதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இது சில ஹெல்த் ப்ராப்ளம்ஸை உண்டு பண்ணும். அயன் டெஃபிஷியன்சி அனீமியா மைல்டாக இருக்கும்போது பெருசாக எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. இதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து சில ஹெல்த் ப்ராப்ளம்ஸை வந்துட்டு உண்டு பண்ணும். First one heart problem. Heart ப்ராப்ளமில் iron deficiency அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஹார்ட் பீட் வந்துட்டு ரொம்ப ரேப்பிடாகவும் அண்ட் இர்ரெகுலராகவும் இருக்கும். அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவில் ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற ஹீமோக்ளோபின் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கும். இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ஹார்ட் வந்து நிறைய பிளட்டை வந்து பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இது வந்து பம்ப் பண்ணுறதுனால heart enlargement and heart failure ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் காம்ப்ளிகேஷன் ப்ரெக்னென்சி அப்போ வரும். என்ன வரும் அப்படின்னா லோ பர்த் வெயிட்டில் வந்து குழந்தை பிறக்கும் அண்ட் ப்ரீமெச்சூர் பேபிஸ், குறை பிரசவத்தில் வந்து குழந்தை வந்து பிறக்கும். தேர்டு ஒன்று வந்துட்டு க்ரோத் ப்ராப்ளம்ஸ். குழந்தைகளுக்கு வந்துட்டு அவங்க க்ரோத் ஆகும்போது அயன் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். ஸோ இந்த அயன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து க்ரோத் வந்து டிலே ஆகும்.